அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மனுஷன் போய் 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 என்ன ஆயிட்டான் கட்சியா, நிம்மதினா என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். நிம்மதினா என்ன? எது நிம்மதி? இப்போ படுத்துன்னு தூங்கிட்டேன், அது நிம்மதியா? இல்லை நல்லா சாப்பிட்டேன், அது நிம்மதியா? எது நிம்மதி? எங்கே நிம்மதின்றது கேட்டது போய் இப்போ என்ன ஆயிடுச்சு? எங்கே நிம்மதின்றவனுக்கு என்ன தெரிஞ்சிருந்ததே? நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சது, இப்ப என்ன தெரியவே இல்லை. நிம்மதினா என்னவே என்னன்னு தெரியாத அளவுக்கு ஆயிட்டான். எவ்வளவு பாரா மனுஷன், எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டான். எது உங்களுக்கு யாருன்னா தெரியுமா நிம்மதினா என்னன்னு? யாரும் இல்லைதா? ஆ பா ஒண்ணு தொன்னு தொன்னு பேசிக்குது இல்ல, அது இல்லைன்னா என்ன? அது நீ மதியோட இருக்கிறேன்னு அர்த்தம். நீ எப்படி இருக்கிற? இம்முன்னு மதியோட இருக்கிற, கம்முன்னு மதியோட இருக்கிற, சும்மா இருக்கிற. சும்மா இருந்தா செயல்பட முடியாதான்னா செயல்பட முடியும், சும்மாவே செயல்பட முடியும். அப்போ நிம்மதியாகவே ஒரு செயலை செய்ய முடியும். நிம்மதினா எதுவுமே செய்யாம இருக்குது, எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்து உட்காந்துனா நிம்மதி கிடையாது. செயல்படுறதே நிம்மதியா செயல்படலாம். நிம்மதியா வா, ஒரு நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டோம், காலில் நடந்துனே இருந்தோம், வாக் போயின்னு ரொம்ப தூரமா, ரொம்ப ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நடந்து போனோம், நடந்தோம், கால் வலிக்குது. ஒரு சைக்கிள் வச்சிட்ட உடனே அப்பா நிம்மதிடா. எதனால? காலுக்கு என்ன ஆயிடுச்சுப்பா, ரொம்ப தூரம் நடக்க தேவையில்ல, பெடல் மட்டும் பண்ணியிருந்தா என்ன ஆகலாம், உட்காந்துக்கினே நிம்மதி ஆகிட்ட உடனே சைக்கிள் முடிச்ச உடனே கொஞ்சம் நிம்மதியாக வண்டி ஓட்டின உடனே அப்பா பெருமூச்சு விட்டுட்டு சைக்கிளில் பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக. நடந்து போகும்போது வலியோட நடந்து போயிருந்தேனே இருந்தது, சைக்கிளில் உட்காந்த உடனே இப்போ சைக்கிள் பழகிச்சு, அதாவது நிம்மதி பழகிச்சு. இப்போ சைக்கிள் மிதிக்கிறது கஷ்டமாகுது, பெடலை வச்சு நாட்டுனுக்குறாங்க, பக்கத்தில் ஒருத்தன் பைக்கில் போகிறான் டொருன்னு, எதை முறுக்குனானும் தெரியல, வண்டி ஓடுனுக்குது, காலை ஆட்டுறது இல்லை, நல்லா உட்காந்துக்கிறான். என்ன போயிடுச்சு உள்ளே, எது நிம்மதி? திரும்ப பைக் வாங்கிட்டேன். நம்மளும் என்ன ஆகிட்டான், பரவாயில்ல, ஒரு லோனை போட்டோம், இருக்கிறதுக்கு பேங்க்கு ஜீரோ பர்சன்ட் வட்டின்ட்டானுங்க, வண்டி ஆகி உட்காந்து இப்போ நிம்மதி ஆகிட்டேன். ஹெல்மெட்லாம் போட்டுன்னு அப்படி வண்டி வண்டி.
காற்று மேலே படுது, தூசிங்கெல்லாம் ஒட்டுது, ஹெல்மெட்டாண்ட சுற்றி சட்டக்கில் எல்லாம் அழுக்கு வந்து ஒட்டுது, காற்றுல போய் டயர்டாகுது. காரில் போகிறவனை பார்த்தோன்னே நிம்மதி எழுந்துட்டேன். நடந்து போனேன் சைக்கிள் நிம்மதி, சைக்கிளில் போனேன் பைக்கு நிம்மதி, பைக்கில் போனேன் இப்போ காரு. காரில் போனோடனே டாக்டர் சொல்லிட்டாரு, முதல்ல நடக்கும்போதே நான் நிம்மதியாக நடந்திருக்கலாம், நான் நடக்கும்போதே எப்படி நடந்திருக்கலாம், நிம்மதியாக நடந்திருக்கலாம். ஆனா கடைசியா எங்க தான் வந்தேன்? இப்ப நான் இங்கெல்லாம் என்ன சொன்னேன்? மத்த மத்த மாற்றத்துக்கெல்லாம் காரணம் என்ன சொன்னேன்? எது இழந்தேன்? இப்ப எது நிம்மதி? எனக்கு புரியணும். வந்து பிறந்துட்டேன், நான் வாழ்ந்தாகணும், நடக்கணும், இல்லை சைக்கிளில் போகணும், பைக்கு போகணும், எது எனக்கு கிடைக்குதோ அதை கூட நான் என்ன பண்ணா அதை கூட நான் வாழ்ந்தாகணும், வேற வழி கிடையாது. அப்ப என்ன ஆயிடா, இந்த ஜென் மாஸ்டருங்கெல்லாம் இப்படித்தானா? ஏன்னா நிம்மதி எதனா கேட்டான்னா அடிக்கிறது ஒருத்தன் இது இப்போ திட்டணும்ல, அது மாதிரி திட்டின உடனே திட்டி கிட்டி முடிச்சுட்டு ஆழமா பேசணுன்னே அப்பா உஷாராயி இவன் உஷாராயிடுவான், இவன் ஆப்போசிட்டா பேசுறா, நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு பேருமே ப்ரூவ் பண்றதே வேலையை வச்சுன்னு இருப்பாங்க, நிரூபிக்கணும். நிரூபிக்கிறவங்க கிட்ட என்கிட்ட வந்தா நீங்க நிம்மதி எழுந்துருவீங்க ஃபர்ஸ்ட். இங்க வந்து உட்காந்துட்டுமே போய் போய் இந்த புறம்போக்கிட்ட வந்து உட்காந்துட்டோம், என்ன வித்தியாசமாக மாலை போட்டுக்கிறாங்க, காலை கவுறாங்க, உட்காந்துக்கிறாங்க, என்னடா இது, என்ன நடக்குது இங்க? சாமியாருன்றான், ஒரு நல்ல வார்த்தை பேச மாட்டேன்றான். இல்லை எப்படி சொல்லணும்? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு, நான் தான் பிரம்மா, வந்து என்ன பண்ணிக்க, இந்த கை எங்கே வச்சீங்கன்னா தானே, ஆமா எது தொப்பை செஞ்சுட்டு போகுதுன்ட்டு நீ என்ன ஆயிடுவ? நிம்மதி இயந்திரவே ஆயிட மாட்டியா? பா நிம்மதி கட்சியா ஒரு குருவை பார்த்துட்டோம், அப்படியே அழுதுன்னே படிப்பார் தேவார திருப்புகழ் எல்லாம்னு உடனே என்ன ஆயிடுவ? நல்ல குருவை அனுப்பிச்சிட்டோம். ஏன்? திருப்புகழை பாட பாட வாய்மனுக்கும் வீட்டில் இருக்கிற பிரஷ் பேஸ்ட் எல்லாத்தையும் தூக்கி போட்டுற வேண்டியதுதான். திருப்புகழை வாங்கி வச்சுன்னு படிக்கணும். காலைல பல்லு நாத்தடிக்குதா, பிரச்சனை விட்டுரு, என்ன பண்ணு, திருப்புகழை பாடு. சொல்லாமான்னு தெரியல, ஒரு பேச்சாளர் கொட்டு இருக்கிறார், செத்துட்டு பாரு, வயசாயிட்டு இருக்கோம். நான் பதினேழு பதினேழு வயசுல கவிஞராக இருக்கும்போது பார்த்தது. பேசினாருன்னா தெரியும், நாத்தடிக்கும். ஆனா திருப்புகள்லாம் கணக்கு மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாரு. அவரை பார்த்தா தெரிஞ்ச திருப்புகழை பாட பாட வாய் நாத்தம் அடிக்கும்.
திருப்புகழை உணர்ந்து பாடினா என்ன ஆகும்? வாய் மணக்கும்னா மனசு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது. அதை விட்டு விட்டு என்ன பண்ண முடியாது? பேஸ்ட் பிரஷை தூக்கி போட்டணுன்னு நினைக்க கூடாது. சைக்கிளாக இருந்தாலும் நடந்து போனாலும் பைக்கில் இருந்தாலும் கார்ல இருந்தாலும் நிம்மதியாக இருக்க வேண்டியது யார் வேலை? ஒரு மனுஷங்கிறான், இன்னைக்கு நல்லா இருக்கிறியா, மூஞ்செல்லாம் இருக்குது, நல்லா தூங்குறியான்னா தூக்கம் தான் வரவே மாட்டேங்குதுண்ணா, பக்குச்சு, ஐயோ இனி நல்லா தூங்கணும். ஆமாம், இன்னைக்கு தான் நல்லா தூங்கணும், இனிதான் நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டோம் கிடையாதுன்னா பேச முடியும். நீங்கள் சில பேர்லாம் சொல்லலாம், நீ ஏன் சத்சங்கத்தில் போய் சொல்கிறேன்னு வர சொல்லுவாங்க. நமக்கு எதுக்கு அந்த வம்பு? ஆனால் நம்ம உள்ள வந்தா கூட என்ன பண்ணிருந்தான் அப்படியே மூடி போட்டு. இப்போ இன்னும் மோசம், சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, என்ன சொன்னேன்னு தெரியும். நிம்மதியை இழக்கிறதுக்குன்னே ஒருத்தங்கிறானேன்ட்டு. புரியுதா? நீங்க இங்க வந்து உட்கார்ந்து சிரிச்சுன்னு போறீங்களே, நிம்மதியா தான் இருக்கிறீங்க. ஆனா சொல்லும் போது என்ன சொல்லுவீங்க தெரியுமா? வெளியே போய் என்ன பண்றதுங்க, வேற வழி இல்லை, நிம்மதியா தான் உட்காந்து கேட்டு இருந்தீங்க. ஆனா என்ன பண்ணுவீங்க சொல்லும் போது? ஒரு கால் நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்தா இந்த மனுஷன் பேச்சை கேட்டா தானா நிம்மதி வந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணலாம், நீங்க உணரலாம். ஒரு சரியான மனிதனோட நீங்க பழகுனீங்கன்னா நிம்மதி ஆயிடுவீங்க. சரியான மனிதனோட நீங்க பழகுனா என்ன ஆயிடுவீங்க? நிம்மதியா. சரியான ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நிம்மதி ஆயிடுவீங்க. உங்களுக்கானது எதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிம்மதி ஆயிடுவீங்க. நீங்க நிம்மதி ஆகுறதுக்கு தான் நான் உபதேசம் சொல்றேன். அதை வாங்கிய நீ நிம்மதி ஆகலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு விசேஷம், என்கிட்ட இவ்வளவு விசேஷமான பொருள்கள் இருக்குது, இதை கொண்டு நான் நான் ஆனந்தமா இருக்கணும்னு நினைச்சிட்டு நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன். அதை கொண்டு நீ ஆனந்தமா வர்றதுக்கு ஆக மாட்டேன், எனக்கு இப்போ நிம்மதி இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? இதுக்கும் மேல என்ன? நீ சந்தேகப்பட்டா நான் எப்படி நிம்மதியா, நீ எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? பிரச்சனை எங்க? எதை கொடுத்தாலுமே ஆராய்ச்சி பண்ணி தான் சாப்பிடணும்னா நிம்மதியா இருப்பியா? சில பேர்லாம் சொல்லுவாங்க, சாப்பிட்ற பொருளை மோந்து பார்க்காதுன்ட்டு. மோந்துட்டு தான் சாப்பிடுவேன்னு முடிவு பண்ணிட்டா நானா பண்ண முடியும்? அப்படி தானே? வார்த்தைகளை கவனிக்காத, சொல்ற விஷயத்தை கவனின்னு நான் சொல்லியும் கொடுக்குறேன். வார்த்தையை கவனித்து நிம்மதி எழுதிட்டேன்னா யாருன்னா செய்ய முடியும்? என் வண்டியை ஓட்டல, நான் என்னோட வாழல, எனக்கு கொடுத்ததோட நான் மகிழ்ச்சியா இல்லை, என் சாப்பாட்டை பார்க்கல, என் தட்டை பார்க்கல, பக்கத்து தட்டை பார்க்கறேன், அதான் என் பிரச்சனையே. எப்போ நான் நிம்மதி இழப்பேன்? எப்போ இழந்தேன்? அந்த மனுஷனை பார்த்தோன்னே நான் நிம்மதி இழந்துட்டேன். அந்த மாதிரி இல்லையே நம்ம உடம்பு சேர்லாம் அவ்வளோ பெருசா, அந்த மாதிரியான ஒரு உடம்போட உட்காந்தா எப்படி இருந்திருக்கும்? போய் போயும் இதில் போய் பார்க்கறதுக்கு இவரை விட நல்லா தாங்கிறேன், ஆனால் அவரை விட எப்படிக்கிறேன் நான். இப்போ நான் நிம்மதி இழந்துருவா? நிம்மதி இழக்கக்கூடாதா? நிம்மதி இழக்கக்கூடாதுன்னா நான் என்ன செய்யக்கூடாது? காம்பவுண்ட் வாலை விட்டு வெளியே போகக்கூடாது. என்னை விட்டு நான் வெளியே போகக்கூடாது. நான் சரி, எனக்கு சரி அப்படின்னு யார் வாழனா? கடவுள் எனக்கு கொடுத்தது எனக்கானது. புரியுதா? அப்படி வாழ்ந்த என்ன இல்லை, நிம்மதியெல்லாம் இழக்க மாட்டேன் நான். என் இயலாமையை ஒத்துக்குனா பிரச்சனை முடிஞ்சிச்சு, ஓட முடியாது. எதுக்கு குதிரை மேலே உட்காந்துன்னு போயிட்டேன், நிம்மதி இழந்துட்டோம். அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்துன்னு குதிரை இவ்வளோ வேகமாக ஓடுது, என்னால் ஓட முடியலையே.
குதிரை வெறுப்பாயிடும். ஏன் குதிரை நிம்மதியா இருந்தது, நீ மேலே ஏறி பார்த்தோன்னே அது என்ன ஆயிடுச்சு? அதோட நிம்மதியும் போயிடுச்சு. இந்த மாதிரி சனினை தூக்கின்னு ஓட்டுறோமே, உன்னத்த மேலே ஏறிட்டான், நான் ஓடலைன்னா கூட என் குதிரை ஓடுது, எனக்கு தான் கால் வேகமாக ஓட முடியாது கூட, கடவுள் எனக்கு என்ன பண்ணிக்கிறாரு, குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிற தகுதியை எனக்கு குத்து வச்சுக்கிறாருன்னு தட்டி கொடுக்குறேன், பாராட்டுறேன், நீ நல்லா இருன்னு சொல்கிறேன். அப்போ அது என்ன பண்ண, என்ன என்ன பண்ணா சந்தோஷமா, சரியான மனுஷனை சுமக்கிறான்டான்னு சந்தோஷப்படும். வாழ்க்கை கொண்டாட்டமானது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு மதத்தில் போய் சிக்கிக்கின்னு எவனா எதனா அவனை சொல்லிவிட்டானா அதையே பேசிக்கின்னு என்ன பண்ணுகிறீங்க? யாரை வெறுப்பாக்கிக்கிறீங்க? யாரோட நிம்மதி கற்றுக்கிறீங்க? நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு வார்த்தையை வச்சு நிம்மதியாக இருங்கன்ற நான். ஏதோ ஒன்று இருங்க, ஏதோ ஒன்று பேசுங்க, ஏதோ ஒன்று இருங்க, எதை கூடவோ இருங்க, என்ன பண்ணுங்க. ஆனால் எது நிம்மதி? அதான் நிம்மதி புள்ள கத்துட்டு எது நிம்மதின்ற. நான் என்னை புரிஞ்சு நான் அமைதியாக இருந்தால் நான் நிம்மதியாக இருக்கிறேன், அவ்வளவுதான்.